Hello friends, welcome to Bhava's cooking. எனக்கு என்ன ரெசிபி செய்கிறதுன்னு பார்த்தரலாமா? பெப்பர் சிக்கன். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஹோல் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு பெரிய வெங்காயம் பொடி நறுக்கி வச்சது, ஒரு தக்காளி பொடியை நறுக்கி வச்சது, அப்புறமா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை கிலோ சிக்கன் நல்லா மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டதுக்கப்புறமா ஹோல் கரம் மசாலா எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நறுக்கி வச்சு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. நல்லா தக்காளி குழைய வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில போட்டிருக்கோங்க. போட்டு அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா அடியோடு கிளறி விடுங்க. நல்லா அந்த எண்ணெயிலே பரட்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க, உப்பு போட்டு. அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியை ஊற்றலை, சிக்கன்லேயும் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். அதில் நல்லா கிளறி விட்டு திருப்பி தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அதுலேயே நல்லா சுருண்டு வெந்து வரும். இப்போ நல்லா வெந்துடுச்சு பார்த்திங்கன்னா, நம்ம தண்ணி ஊற்றாம எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க மசாலா பவுடர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாய் தூள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடியோடு நல்லா கிளறி மூடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கா. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பெப்பர் பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்பயும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சாலும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த பெப்பர் சிக்கன் ரச சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.